ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நம்ம கூலி படத்துலேருந்து இப்போ ஒரு தரமான அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இந்த அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கூலி படத்தோட First Single வந்து நம்மளுக்கு இந்த மந்த் எண்டில் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்த நிலமையில எல்லாருமே பார்த்தீங்கன்னா படத்துலேருந்து சிக்கிட்டு வைப் சாங் தான் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாங் வரதில்லை. அதுக்கு பதிலாக பூஜா ஹெக்டே வச்சு ஒரு சாங் பண்ணாங்கல்ல, ஸோ அந்த சாங் தான் ரிலீஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிட்டு இருக்குது. ஸோ பூஜா ஹெக்டே வச்சு பண்ண சாங் தான் பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து ஃபைனல் ஷூட்டாக எடுத்து முடிச்ச ஒரு சாங் அப்படின்னு சொல்லலாம். அந்த சாங் பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு பெப்பி நம்பராக வந்துருக்குது. பயங்கரமாக ஒரு ப்ரொடக்ஷன் வேல்யூ கொடுத்துருக்காங்க அந்த சாங் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த சாங் தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம கூலி படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளாக ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கூலி படத்தோட அந்த கர்நாடகா பிஸ்னஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் போயிடுச்சு. தென் நம்ம தெலுங்கு பிஸ்னஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90 கோடி போயிருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. அதே மாதிரி படத்துலேருந்து மேசிவான அப்டேட்ஸ்லாம் ஒவ்வொரு நாளும் ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த மந்தில் தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு படத்தோட First Single release ஆக போது அது பூஜா ஹெக்டேவோட சாங் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம அனிருத் அவர்கள் பவர் ஹவுஸ் வைப் அந்த சாங்கோட கான்செர்ட் பார்த்தீங்கன்னா நடத்தினாரு. சன் பிக்சர்ஸை பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக அந்த சாங்கை நடத்தினாங்க. ஸோ இப்போ நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துக்கிற மாதிரி கூலி படத்தோட அப்டேட் இப்போ கிடச்சிருக்குது. First Single வந்து பூஜா ஹெக்டேவோட சாங் அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் சினிமா பற்றி இன்ட்ரெஸ்டான தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன். Thank you friends.